ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணியிருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம வந்து பிகினர்ஸ்க்கான ஒரு சிம்பிளான ஒரு சிக்கன் வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அறுபது எம்எல் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கோம். சிக்கன் வந்து இன்றைக்கி முக்கால் கிலோ எடுத்திருக்கோம். அதை வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா மூணு வாட்டி வாஷ் பண்ணிக்கணும். ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆன உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கணும். இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கணும். பப்பி சிக்கனுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா நாம் வந்து மிளகா சேர்த்துக்கலாம். இதை வந்து பதினஞ்சு மிளகா வந்து சேர்த்துருக்கோம். விதையெல்லாம் எடுத்துட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஹோம்மேடாக ரெடி பண்ணிக்கோங்க. அதையும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். இதில் மெயின் இன்க்ரீடியண்ட்டே பார்த்தா மிளகா தான். வேறு எந்த மசாலாவுமே அதிகமாக சேர்க்க போகிறதில்ல. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கணும். மஞ்சத்தூள் போட்டுட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம சிக்கனை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் நம்ம இரு இந்த வெங்காயம் இதுலேயே நம்ம நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே ரொம்ப நேரம் கொஞ்சம் வதக்கிட்டே இருக்கணும் ஆயில்லையே. பப்பி பாருங்களேன், போகாமல் இங்கேயே நின்றுட்டுருக்காங்க கிச்சன் வாசல்லையே. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நீங்கள் அப்படியே ஆயிலில் வதக்கிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டோன்னா சிக்கன் வந்து அதுக்கப்புறம் ரெடி. நம்ம வந்து இந்த அளவுக்கு இது ஓகே அப்படின்னா, காரம் ஓகேன்னா நீங்கள் இப்படியே வச்சுக்கலாம். இல்லை காரம் பத்தலைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து கொஞ்சம் இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சிக்கன் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.